நான் வந்து சாவித்திரியமா இருந்த காலத்துலலாம் வந்து சின்ன குழந்தையா இருந்திருக்கேனா இல்லை எப்படி எனக்கு தெரியல. ஆனால் நான் இன்னொரு சாவித்திரியமாவை இந்த அம்மா கிட்ட நான் பார்த்தேன். அதாவது என்ன வேணாலும் நடிக்கக்கூடிய, அதாவது என்ன வேணாலும் நடிக்கக்கூடிய
ஒரு த்ரீ இயர்ஸ் ஜேர்னி அவங்களோட இருந்துச்சு திருமதி செல்லத்தில். இவங்களாம் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்காங்க, நான் நடுவில் வந்து ஜாயின் பண்ணேன். அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளையாக நடிச்சிருப்பேன்.
என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, எல்லாத்துக்கும் நீங்கள் அம்மாவை நடிச்சிட்டீங்க, இன்னும் மிச்சம் இருக்கிறது வந்து இந்த Avengers, Iron Man, Batman, Spiderman, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னைக்கு அம்மாவை நடிக்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே ஒரு டவுட்.
Wonder Woman, Wonder Woman,
எனக்குன்னு இப்படி வந்திருக்குமா?
என்னப்பா ஐயோ, இது இல்ல கண்டென்ட். சூப்பர்.
அதாவது அம்மா எப்போ டெரர் ஆவாங்கன்னா, எப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எரர் ஆகுறாங்களோ அப்போ அம்மா டெரர் ஆயிடாங்க.
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
என்ன ஆ தெரியும்பா, போங்க உடனே எல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு. அதாவது அம்மா ஷார்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறது எப்படின்னா, அவனுக்கு தீபாவளி பட்டாசு வைக்கிற மாதிரி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஸோ அம்மா கூட நடிச்சவங்க, அவங்கள ரொம்ப பிடிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா மூணு நபரை நான் வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிடுற டைம் வந்தாச்சு. உங்க கைத்தட்டலோட I call upon Sanjeev, Deepak மற்றும் தேவ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவங்க மூணு பேர் வந்தா நான் அவங்கள கேள்வி கேட்க போறேன்னா அவங்க என்ன கேள்வி கேட்க போறாங்களா தெரியல. வெங்கட் அவர்களும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். One more time for Sanjeev, Deepak and Venkat அவர்களுக்கு. அதாவது மூணு பேருமே பயங்கர பிஸி, பட் இன்னைக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் அஃப்கோர்ஸ் அம்மா மேல இருக்கிற அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
Love.
Love, yes, so sweet. So சொல்லுங்க அம்மாவை பத்தி யாரை ஃபர்ஸ்ட் சொல்ல போறா? அண்ணன் தான். சூப்பர்.
அம்மா பற்றி நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் வந்து முக்கியமாக சொல்லணும்னா அவங்க சொன்ன விஷயத்தை நான் ரிப்பீட் பண்ணுறேன். அதாவது புதுசாக வந்த ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷம் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாச்சும் ஒரு சீன், ஒரு சீன் கூட வேணாம், ஏதாச்சும் ஒரு ஷார்ட் நல்லா நடிச்சா கூட யோசிக்காம தயங்காம அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இல்ல அடுத்த நாள் ஷூட்டிங் வரதா இருந்தா நேரம் வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கு குட் மார்னிங் சொல்றாங்களோ இல்லையோ, நேரம் வந்து ஃபர்ஸ்ட் கட்டி பிடிச்சிட்டு கண்ணா நேற்று நைட்டு நீ பண்ண பாரு ஐயோ ஐயோ அப்படிங்குவாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு நூறு அவார்டு வாங்கினதுக்கு சமமா இருக்கும். அன்னைக்கு டே ஃபுல்லாவே அதோட நம்ம போன நாள் ப்ரீவியஸ் டே நடிச்சதோட ஒரு நூறு மடங்கு அதிகமாக நடிக்கணும்னு நம்ம தோணும். அதுவும் அவங்க காம்பினேஷன்ல நடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம எவ்வளோ லென்த்தாக டைலாக் பேசினாலும் ஒரு சின்ன கண்ணு ரியாக்ஷன்ல சாப்பிட்டு போயிடுவாங்க நம்மள. ஸோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி, அதை நான் பாராட்டி எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. பட் ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு எனக்கு அனுபவமும் கிடையாது, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி. பட் ஸ்டில் அவங்க முன்னாடி நடிக்கும் போது ஒரு சின்ன பயம் இருக்கும். அட் the same time ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸும் ஒரு எனர்ஜியும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க எதிர்க்க நடிக்கும் போது. ஸோ அவங்களோட நடிக்கிறது வந்து it's it's a pleasure actually. So What else to say about அம்மா? And very loving, very caring, very very எப்படி சொல்றது, சம்டைம்ஸ் கோவமா படுவாங்க. நான் அது வந்து பாராட்டிட்டே இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, கோபம் இருக்கு. ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான்.
குணம்.
ஏன்னா திட்டுவாங்க, கோவப்படுவாங்க, யார் டைரக்டர்கிட்டே கோவப்படுவாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் கொஞ்ச நேரம் அதெல்லாம் அந்த கோவம்லாம் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க. ஏன்னா சீனுன்னு வந்துருச்சுன்னா டைரக்டர் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதோட நூறு மடங்கு கொடுக்குறவங்க தான் அவங்க. ஸோ அது அதெல்லாமே வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் ஒரு புது டைரக்டராக இருந்தாலும் அந்த டைரக்டருக்கு வந்து நான் வந்து இத்தனை வருஷமா நடிக்கிறேன் எனக்கு தெரியாதாங்கிற டாமினன்ஸ் இருக்காது. அந்த புது டைரக்டர் என்ன சொல்றாரோ அவர் சொல்றதை கேட்டு அவர் கோடு போட்டாருன்னா ரோடு போடுறது தான் அம்மா. ஸோ நியூ கமராக இருந்தாலும் அவங்களை என்கரேஜ் பண்றது வந்து ஒரு ஒரு சீனியர், ஒரு வெட்ரன், கார்த்தி ஒரு வெட்ரன் ஆக்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
யாரு?
ஸோ அந்த ஃபுல் ஒரு ஆர்ட் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து அம்மா. நான் வந்து நான் வந்து சாவித்திரிமா இருந்த காலத்துலலாம் வந்து சின்ன குழந்தையா இருந்திருக்கேனா இல்லை எப்படி எனக்கு தெரியல. ஆனால் நான் இன்னொரு சாவித்திரி அம்மாவை இந்த அம்மா கிட்ட நான் பார்த்தேன். அதாவது என்ன வேணாலும் நடிக்கக்கூடிய, அதாவது என்ன வேணாலும் நடிக்கக்கூடிய, நீ இதோ இங்க பின்னாடி பார்த்தாலே தெரியும் எத்தனை கெட்டப் என்ன கெட்டப் வேணாலும் கொடுங்க, ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறதோட ஒரு வெர்சடைல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். She is so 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 professional, she's par she's par excellent. அவ்வளோதான். அவங்களோட அவங்க எதுல அவங்க எதுல இருக்காங்களோ என்ன செய்யறாங்களோ ஷீஸ் ஷீஸ் அமேசிங், அவ்வளோதான்.
Super super. இதோட அழகா என்ன சொல்ல முடியும், அவ்வளோ அழகா சொல்லிட்டாங்க சஞ்சீவ். எஸ் தீபக்.
இல்லை, நாங்கள் பேச வேண்டியது எல்லாத்தையும் சாரே பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன இருக்குது நான் சொல்ல வேண்டியது இதுதான், இதுதான் நான்
நான் தான் ஃபர்ஸ்டே நீ பேசிருக்கணும்.
அதான் தீபக், நான் ஃபர்ஸ்டே பேசினேன், யார் பேச போறீங்கன்னு கேட்டல.
சொல்லணும், இதை நான் சொல்லணும், இதை நான் சொல்லணும்னு இருந்தேன் அதுக்குள்ள. ஓகே, மம்மி அப்படி நாங்கள் செல்லம்மா எல்லாருமே கூப்பிட்றது மம்மின்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சஞ்சய் சொன்ன மாதிரி தான், ஹரிப்பிரியா சொன்ன மாதிரி தான் வந்து எந்த ஒரு சீன் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் உடனே வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுறது வந்து அம்மா தான் இருக்கும் கண்டிப்பாக.
இது வரைக்கும் தீபக் ஒரு போனும் வரல.
இல்லை இல்லை நிறைய வந்திருக்கு. அவங்க எனக்கு ஸ்டேஜ்லேயே சொல்லியிருக்காங்க, ஜி அவார்ட்ஸில் ஒரு இன்சிடென்ட் நான் சொல்லி ஆகணும். ஜி அவார்ட்ஸ் நான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ அம்மா ஸ்டேஜுக்கு வரதுக்கு முன்னாடி அப்போ தான் எனக்கு பிரேக் கொடுத்தாங்க. நான் அந்த பிரேக்கில் கொஞ்சம் அப்படி வெளியே போயிட்டேன். பின்னாடி எனக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள. ஸோ அப்போ அம்மா வந்து இந்த ஸ்டேஜில் தேடி இருக்காங்க, எங்கே தீபக் தீபக்குன்ட்டு. அப்போ தான் நான் வெளியே போயிருந்தேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி எனக்கு தெரியல, நான் பின்னாடி போயிட்டேன் ஸ்டேஜில். ஸோ அதே மாதிரி தான் அவங்க அப்ரிசியேஷனில் வந்து சான்ஸே கிடையாது. And of course versatile actress, அது சொல்லவே தேவையில்லை. அண்ட் எனக்கு வந்து அவங்களோட திருமதி செல்லத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. சஞ்சய் சொன்ன மாதிரி அவங்க கோவமும் படுவாங்க. ஸோ அது வந்து அவங்ககிட்ட க்ளோஸாக பழகணும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கோவத்தில் வந்து ஒரு அன்பு இருக்கும், அதனால தான் அந்த கோவமே வருது. எஸ்பெஷலி சாப்பிட்ற விஷயத்தில் வந்து சான்ஸே அம்மா
என்ன என்ன சாப்பிட்ற விஷயத்துல என்ன ஏன் கோவப்படுவாங்க? எதனால?
அது வந்து அது கோவப்படுறது சாப்பிட்ற விஷயத்தில் சாப்பிட்றது அது கோவப்படுறதுன்னு போட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு
ஆ ஆ வச்சுட்டு
சாப்பிட்ற விஷயம்.
சாப்பிட்றதுன்னு ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருவேன்.
ஓ ஓகே. ஆ
ஸோ அதில் வந்து she takes care of everyone and of course
She loves to see people eating well.
ஆமாம் ஆமாம்
ஓ ஓகே,
நல்லா சாப்பிடும்.
விசாரித்து எப்படி சாப்பிட்றது அதெல்லாம் பார்த்து இது பண்ணுவாங்க.
நல்லா சாப்பிடு.
அண்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் ஜேர்னி அவங்களோட இருந்துச்சு திருமதி செல்வத்தில். இவங்களாம் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்காங்க, நான் நடுவில் வந்து ஜாயின் பண்ணேன். அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளையாக நடிச்சிருப்பேன். ஸோ அது எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரேக் கொடுத்த ஒரு சீரியல் அது திருமதி செல்வம். அண்ட் அஃப்கோர்ஸ் இவங்களை வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுற ஒரு டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குமரன் சார் தான். ஏன்னா அவருக்கு க்ளீனாக தெரியும், அம்மா இன்னைக்கு காலையில் வராங்க, கார் வந்து நிற்குது, இன்னும் வந்துச்சுன்னா சரி எப்படி இருக்க போகிறான்றதுலேருந்து மைண்ட் செட் அவருக்கு க்ளீனாகவே தெரியும். ஸோ அம்மா கிட்ட வந்து கரெக்டாக என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிடுவார். So that was experience with அம்மா. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களுடைய அனுபவம் என்னுடைய வயசு. ஸோ நான் பிறக்கும்போது வந்து நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் மேல் மேல் இன்னும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டின்னு கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு நாங்களாம் வந்து இதே மாதிரி உட்காந்து உங்களை பற்றி
கண்டிப்பா,
Wow, sweet
பேசணும்னு
கண்டிப்பா.
sweet sweet.
ஆசைப்பட்றேன். With all blessings.
Thank you, thank you so much Deepak.
Thank you ma'am.
Thank you. Over to Venkat.
ஒன்றும் இருக்காது பேச உனக்கு.
இல்லை இல்லை,
இல்லை இருக்கும் இருக்கும் நிறைய இருக்கு அவங்கள பத்தி பேசுறது.
நான் யோசிச்சு வச்சுட்டேன். ஸோ அம்மா பற்றி எல்லாருமே நிறைய க- சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்களோட ஸ்பிரிட். அதாவது தொடர்ந்து வந்து புது சீன்ஸை வந்து யாரும் வடிவமாட்ட வந்து இனிமேல் வந்து சொல்லி புதுசாக ஒன்று எடுக்கிறதுங்கிறது சினிமாவில் நடக்கலாம். சீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க பார்க்காத சீன்ஸும் இருக்காது. ஸோ ஒரு ஒரு வாட்டி வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷம் நடிக்கிறவங்களுக்கு திருப்பி திருப்பி அந்த சீன் வந்துச்சு அப்படின்னா என்னன்னா ஒரு டயர்சம் வரும். ஏ இதானே சொல்லியா வாய வாய இவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். பட் வடிவுமா கிட்ட நான் ஆக்சுவலாக பார்த்தது என்ன அப்படின்னா, she never gets burnt out. Burnt out அப்படிங்கிறது ஆகாது. அந்த சீன் வந்தாலுமே சின்சியராக அந்த சீனை உக்காந்து அது ஏற்கனவே இருந்தாலுமே ரொம்ப பக்குவமாக அதை படித்து அவங்களோட பிரெயின் எப்படி சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஷாட் எடுக்கும்போது ஒரு ஸ்டூலில் உட்காருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களோ, அந்த டிசிப்ளின் வந்து வடிவுமா கிட்ட வந்து நான் நிறையா பார்த்தேன்.
இன்றைக்கெலாம் நாங்கள் ஓரளவுக்கு டிசிப்ளின் சொல்லி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஜென்ரேஷனால டிசிப்ளின் பேர் வாங்கியிருக்கோம்னா அது காரணம் நீங்களாம் தான்.
இல்லை இல்லை, நான் புதுசாக சொல்லிட்டேன். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அந்த அந்த ஸ்பிரிட் வந்து இப்போ நடிக்க வரவங்க எல்லாத்துக்குமே அது இருக்கணும். அது that is very important அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி அம்மா கிட்ட வந்து அப்ரிசியேஷன் பற்றி எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா வந்து இன்னி- இன்னைக்கு சூப்பர் ஸ்டார், உலகநாயகன் இவங்க எல்லாருமே வந்து ஆக்சுவலாகவே என் கண்ணுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியுறாங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ ஹெல்த் எயில்மெண்ட்டு அது இதெல்லாம் தாண்டி இந்த ஏஜ்லேயும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்- இதெல்லாம் வந்து ஏஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை. ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபிஷியன்சி அம்மா கிட்ட இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இது. இப்போ சீன்ஸ் வந்து ஏற்கனவே கிரியேட், ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணும்போதே வந்து வடிவுமா மாதிரி வந்து ஒரு கேரக்டருங்க அப்படிம்பாங்க. ஒரு வடிவுமா மாதிரி ஒரு கேரக்டர் எப்படியுமே பார்த்தீங்கன்னா கதை எழுதுறவங்க வந்து வடிவுமா ஒரு டெஃபினேஷனாக வச்சு தான் எழுதுவாங்க. ஸோ அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு இது என்ன ஒரு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னா, ஆஹ் எந்த காலகட்டத்திலையுமே நம்ம சின்சியராகவும் ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாகவும் நடித்தா எந்த வயசுலேயுமே நமக்கு ஒரு ஸ்கோப் இருக்குங்கிறத இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ இது ரெண்டும் ரொம்ப இது. அதே மாதிரி என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, எல்லாத்துக்கும் நீங்கள் அம்மாவை நடிச்சிட்டீங்க, இன்னும் மிச்சம் இருக்கிறது வந்து இந்த Avengers, Iron Man, Batman, Spiderman, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னைக்கு அம்மாவை நடிக்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே ஒரு டவுட் இருக்கு.
Wonder Woman, Wonder Woman.
ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு அவெஞ்சர், தமிழ்நாட்டில் அம்மா எப்படியுமே ஒரு அவெஞ்சரு. ஸோ அது ஒன்று பாக்கி இருக்கு. மாவல் ப்ரொடக்ஷன் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தயவுசெய்து அம்மாவை புக் பண்ணிருங்க. Thank you, thank you.
Thank you. Wow, இதோட மூணு பேருமே அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. I think அவ்வளோ அழகாக ரசித்து பேசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நான் நேரம் காரணமாக செக்மெண்ட் உள்ள போயிடலாம். So different kind of emojis இருக்குது. நீங்கள் அதில் ஒன் பிக்கப் பண்ணுங்க, நான் என்னன்றது சொல்கிறேன்.
இல்லை, எமோஜி பிக்கப் பண்ணிட்டு நான் என்ன பண்ணணும் அது சொல்லுங்க.
நீ அதை நான் சொல்லிடுறேன். நீங்கள்
இல்லை, அதை பொறுத்து தான் யார் ஃபர்ஸ்ட் பிக்கப் பண்ணுவாங்க இருக்கு.
ஐயா நீங்கள் எடுத்தாலே அது சுவாரஸ்யமாக தான் ஐயா இருக்கும். நாங்களாம் ரெண்டு நாளாக என்ன இதுக்கு மட்டும் தீபக் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க, என்ன வந்திருக்கு?
ப்ளீஸ் ஸ்மைல்.
எஸ். ஸோ அம்மா வந்து எப்பவுமே ஒரு என்ன கோவமா திட்டினாலும் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் அம்மா சிரிச்சு நிறைய மூமெண்ட் இருந்திருக்கும், என்ஜாய் பண்ணுற ஒரு மூமெண்ட் இருக்கும். ஏதாவது ஒன்று எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
Thirumathi Selvam, அதில் வந்து ஷெரின்ற கேரக்டரில் அவங்க மாப்பிள்ளை நடிக்கிறப்போ அந்த கல்யாண சீக்வன்ஸ் ஒன்று வந்துச்சு. அப்போ we had a very nice time. அந்த மண்டபத்துலேருந்து சரி எல்லாமே சரி, ஏன்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனால தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர ரக்கஸாக இருக்கும். பட் அந்த டைமில் வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த ஸ்பிரிட்டோடய எல்லாரையும் ஹேண்டில் பண்ணி we had a very great time. So அப்போ அன்னைக்கு அந்த சீக்வன்ஸில் ஃபுல்லாகவே she was very happy happy to see that.
Super super. Next one.
தெரியலையேம்மா, பயமா இருக்கு.
என்னது காட்டுங்க, என்னது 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 என்ன பயங்கரமான எமோஜி வந்திருக்கு போல.
எனக்குன்னு இப்படி வந்திருக்குமா?
என்னப்பா ஐயோ, இது இல்ல கண்டென்ட். சூப்பர். ஏன்னா வெங்கட் எப்பவுமே உண்மையை தான் பேசுவார், எங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ கரெக்டாக சொல்லிடுங்க. அதாவது டெரரா நடந்த ஒரு மூமெண்ட் ஒன்னா ரெண்டா நிறைய இருக்கே ஷோப்ஸா.
அதாவது அம்மா எப்போ டெரர் ஆவாங்கன்னா, எப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எரர் ஆகுறாங்களோ அப்போ அம்மா டெரர் ஆயிடாங்க.
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவச் சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி.
அதாவது ஆக்சுவலாக வந்து பொதுவாகவே இதுக்கு தனியாக எக்ஸாம்பிள்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா புதுசாக வர அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறதும் தெரியாது. ஸோ கண்டிப்பாக காலையிலேருந்து அம்மா வரும்போதே ஒரு லேண்ட்மைன் மாதிரி தான் வருவாங்க. நீங்கள் காலை வச்சா டமால்னு வெடிச்சிடும், அந்த மாதிரி தான் வருவாங்க அம்மா. பட் அங்கே கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு அந்த சீன்லாம் படித்து அந்த ஷாட்டுக்கு வரும்போது அப்படின்னு கோல்டு மைன் ஆகிடுவாங்க. அந்த கோல்டு மைனுக்கும் லேண்ட் மைனுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது என்ன. ஸோ அப்படி சொல்ல போனால் வந்து இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து எப்படி வந்து அந்த சீன் கொடுக்கும்போதே கை இப்படி நடிகை தான் கொடுப்பாங்க. என்ன ஆ தெரியும்பா, போங்க உடனே எல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு. அதாவது அம்மா ஷாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறது எப்படின்னா அவனுக்கு தீபாவளி பட்டாசு வைக்கிற மாதிரி அப்படியே தூரத்துல இருந்தா ஊதுபத்தி வைப்பானுங்க, டம்முன்னு மூஞ்சில வெடிச்சிடும். வரேன்ப்பா அப்படின்னா போதும், திக்கு திக்கு திக்குன்னு ஓடுவானுங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அதில் அந்த கோவத்தில் ஒரு எப்பவுமே ஒரு நியாயம் இருக்கும். ஸோ அம்மாவோட எமோஜிக்கு வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா அம்மாவும் ஒரு இந்தியன் தாத்தா தான்,
ஓ,
இந்தியன் ஒன்.
இப்போ நீ தப்பிக்க முடியாது தம்பி, எடுத்தே ஆகணும்.
நம்ம ஒன்று பண்ணலாம் தீபக், அந்த அந்த இதெல்லாம் அங்கே போகணும்னு சொல்லி தான் பண்ண மொத்தமாக ஷஃபிள் பண்ணி நீங்களே கொடுங்க அவர்கிட்ட.
ரெண்டு தானே
இல்ல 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 ஷஃபிள் பண்ணலாம் தீபக், நம்ம ஷஃபிள் பண்ணி கொடுக்கலாம் அவருக்கு. ஆ, எப்படி யோசிச்சோம் பார்த்தீங்களா? நாங்க எல்லாமே கோவமா வச்சிருந்தீங்கன்னா நிறைய கண்டென்ட்.
இல்லை, அது வந்து அம்மா ஃபீல் பண்ணி அழுதது வந்து நான் பார்த்ததில்ல. பட் வந்து நல்லா நடித்ததுக்காக அழுது பாராட்டியிருக்காங்க, அது நான் பார்த்துருக்கேன்.
ஆ
திருமதி செல்வம்ல நல்லா டைரக்ட் பண்ணதுக்காக அழுது பாராட்டியிருக்காங்க டைரக்டரை. ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ என்னையோ வந்து கட்டி பிடிச்சி அழுதுருக்காங்க. அப்பா நான் நேற்று பார்க்கும் போது அழுதேன், இன்னைக்கு ஒன்று பார்க்கும் போது எனக்கு தோணுது. அதான் இதெல்லாம் வந்து என்னன்னா, அதாவது அவங்களோட சின்சியாரிட்டி தான் காட்டுதே தவிர அவங்களோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட சின்சியாரிட்டி அண்ட் அவங்களோட அந்த பாராட்டுற தன்மை, அவங்களோட love and care and the passion towards the profession இதெல்லாம் காட்டுறதே தவிர அம்மா வந்து நான் நல்லா நடித்தேன் இல்லை டைரக்டர் நல்லா டைரக்ட் பண்ணாருங்கிறது நான் இங்கே சொல்ல வரல. பட் அந்த இடத்துல அதுதான் அவங்களோட அவங்களுக்கு ஒர்க் அப்படின்னா she is a workaholic அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். She loves work. யாராச்சும் நல்லா ஒர்க் பண்ணிட்டாங்க, அது ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கிற ஒரு, அதான் அவங்க சொன்ன மாதிரி சாப்பாடு போடுற அந்த அண்ணாலேருந்து அந்த டைரக்டர் வரைக்கும், எடிட்டர் வரைக்கும், மியூசிக் டைரக்டர் வரைக்கும் யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணி உடனே பாராட்டிடணும். அது அழணும்னு நினச்சா அவங்க அழுதுவாங்க, அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு அழுகை தான் நான் அம்மா கிட்ட பார்த்துருக்கேன். பட் இப்படி இமோஷ்னலாக உண்மையிலே அவங்க ஃபீல் பண்ணி அழுது அந்த மாதிரி இல்லை. பட் இந்த இந்த ஆனந்த கண்ணீரா இல்லை வந்து அது எப்படி பாராட்டுற அந்த ஓகே நல்லா இருக்கே, நல்லா ஒர்க் பண்றாங்களே, இவங்களாம் நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சு வர அந்த ஏக்கத்துல வர ஒரு கண்ணீரா அந்த மாதிரி தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா வெங்கட் சொன்ன மாதிரி சூப்பரான விஷயம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏதாச்சும் எரர் பண்ணாங்கன்னா அம்மா டெரரா மாறிடுவாங்க அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஏன்னா இப்ப இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பாதி பேருக்கு என்ன சீன் எடுக்க போறாங்கன்னு கூட தெரியாது பாவம். அது வந்து அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா கடைசி நிமிஷத்துல சீன் வருது, கடைசி நிமிஷத்துல பிரிண்ட் அவுட்டே காலையில தான் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க வந்து தப்பா ஏதாவது சொல்லும் போது இவங்க கோவப்படுறது என்ன, ஏன்பா பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உன் வேலையை கரெக்டா செய், பார்த்துட்டு வந்து சொல்லு, எதுவுமே தெரியலன்னா சைலண்டா இருந்து தப்பு தப்பா சொல்லாத.
சொல்லாத.
அது மட்டும் தான் அவங்க அப்படி கோவப்படுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ மூணு முக்கியமான இமோஜி நாங்கள் எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோம். எஸ்,
யாருப்பா இந்த செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணது?
பயங்கரமா ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Super. So thank you, thank you so much to Sanjeev, Deepak and Venkat அவர்களுக்கு. ஆல் the வே வந்து அந்த லவ் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்பா நல்லா இருங்க கண்ணு.
So thank you, thank you one more time. ஒரு ஹியூஜ் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்துடலாம்.
எல்லாருமே உண்மை பேசுனதுக்காக நன்றி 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 கண்ணு. பயங்கர உண்மை பேசுறப்பா.
ஓவரா பேசுனீங்கம்மா.